அடுத்ததாக 2024 குரூப் 4ல் பாஸ் பண்ணியிருப்பது நாகப்பட்டினம் வருவாய்த்துறையில் வேலை பார்க்குற தம்பி அழகர் அவர்கள் உரையாற்றுவார்.
துரோகங்கள் எத்தனையோ கண்டிருப்பான் தலைவன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ஆனால் இப்போ தான் வெளில போனதுனால எல்லாருக்குமே ஓரளவு எனக்கு தெரியும் தான் நினைக்கிறேன். ஏன்னா பழைய ஆளுங்க ஓரளவு இருக்காங்க, அதனால் ஓரளவு தெரியும். சரிங்களா? பேர் அழகர். எங்கள் ஊர் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை பக்கத்தில் கோவானூர் அப்படின்றது தான் எங்கள் ஊர். எங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இங்கே சென்டருக்கு வரும்போது என்ன நிலமையில இருந்துச்சு அப்படின்னா, எங்கள் ஊர் இப்போ சிவகங்கையில் ஏதாவது போலீஸ் மறிச்சா கூட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது, பக்கத்து ஊர் சொல்லிட்டு தான் வந்துடுவோம். எந்த ஊரா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டுனா கோவானூர் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா போலீஸ்காரன் விட மாட்டான். எப்படி பார்த்தாலும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சந்தேக கேஸில் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டான். ஆனால் சந்தேக கேஸில் பிடிச்சிருக்க மாதிரி உட்கார வச்சுருவானுங்க. இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எம்எஃப்ஐ மைக்ரோ ஃபைனான்ஸு அந்த வட்டிக்கு விடுறவன் எவனுமே ஊருக்குள்ள வரமாட்டானுங்க. பைக் டியூ இருக்குல்ல, பைக் டியூ டியூவில் எடுக்க முடியாது. அந்த மாதிரி நிலைமை எங்கள் ஊரில். ஏன் அப்படின்னா இந்த ஊருக்காரங்க வந்து கட்ட மாட்டாங்க, கட்டுறவங்களும் இருப்பாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்னது அந்த ஊருக்கு ஃபுல்லாகவே கட்டுறாங்க கட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கவே மாட்டாங்க. நான் மொத மொத வந்துட்டு இங்கே என்ன இது பண்ணேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எதுக்கு நம்ம படிக்கணும் அப்படின்றதுக்காண்டி உங்களுக்கு சொல்ல வரேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாகப்பட்டினம் சேர்ந்துட்டு அப்போ தான் ஐடி கார்டு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து ஐடி கார்டெலாம் கொடுக்குறாங்க. கொண்டு அதே மாதிரி எங்கள் வீட்டுக்கு நடந்து வந்துட்டு இருக்கேன். அன்றைக்கி தான் மொத மொத போலீஸ்காரங்க மறிக்கிறாங்க. ஒரு ஜீப்பை வச்சுட்டு போலீஸ்காரங்க மறிக்கிறாங்க. அன்றைக்கி தான் மொத மொத நான் வேலைக்கு போனதுக்கப்புறம் எந்த ஊருன்னு கேட்கும்போது வந்து கோவானூர் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஃபஸ்ட்டு அந்த ஐடி கார்டெலாம் காட்டல, வேலைக்கு போனது எதுவுமே சொல்லலை. கோவானூர் அண்ணா அதே மாதிரி ஒரு 5 நிமிஷம் நில்லுங்க நில்லு நில்லு அப்படின்ட்டானுங்க. பேக் பெரிய பேக் வச்சிருக்கேன், பேக் வச்சிருக்கேன், நில்லு அப்படின்ட்டானுங்க. அப்படின்ட்டு எதுவுமே பேச கீச கிடையாது. அந்த ஐடி கார்டு இருக்குல்ல, அது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்படின்ட்டு போட்டிருக்கேன். ஐடி கார்டை மாத்திரம் எடுத்து காமிச்சோன்னே அப்புறம் அங்கே மனுஷன் வந்து சும்மா சாதாரண பிசி தான் மறிச்சாப்புல. மறிச்சிட்டு என்ன பண்ணாப்புல அப்படின்னா, ஒரு எஸ்ஐ இருக்காப்புல, எஸ்ஐட்ட வந்து சொல்கிறாப்புல, சார் அதாவது நம்ம பறிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா நில்லு அப்படின்னு சொன்னாங்க. நீ வேலைக்கு போயிட்டு ஐடி கார்டை காமிச்சிருக்கேன் சார், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருக்காரா, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருக்காரா, இது வேலை முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்காரு சார், கோவானூரா அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஊர்ல இருந்து இப்படி ஒருத்தன் படிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையடா அப்படின்னு சொல்லி நல்லா செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கட்டியும் மறுபடியும் மாத்திக்க, எந்த ஊர் தம்பி நீங்க அப்படின்னா நான் கோவானூர் அப்படின்னு சொல்லிட்டு தான். அப்பதான் நம்மளோட வந்து என்னன்னா ஸ்ட்ராங்கா வந்து சொல்லவே முடியுது. எதுக்கு நம்ம படிக்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதாவது இப்போ அப்படின்னா நான் எங்கே மறிச்சாலும் என்ன பண்ணுவேன், என் ஊர் பேரை தான் சொல்ல முடியும். நான் மொத மொத நான் படிக்க வந்தது வந்துன்னா இது ரொம்பலாம் ஐடியாலஜிலாம் கிடையாது, ஊரை மாற்றணும் இதை மாற்றணும் அப்படி கிடையாது. எனக்கு இருந்தது வந்து இந்த ஒரே ஒரு தாட்டு தான். இப்போ நம்ம சொன்னோம் அப்படின்னா அதாவது என்னது, நம்ம ஊரை சொல்றதுக்கு வந்து நம்ம பெருமையாக இருக்கணும் அப்படின்ற முத முத எனக்காண்டி தான் நான் வந்து படிக்க வந்தேன். இன்னொன்று வந்து பார்த்தோம்னா இப்போ படிக்கிறது வந்து முக்கியம் கிடையாது, எங்கேருந்து படிக்கிறோம் அப்படின்றது வந்து முக்கியம். ஏன்னா இப்போ நிறையா வித இடத்துல விதை தூவோம், ஆனால் என்னது அந்த எந்த இடத்துல வந்து அந்த கரெக்டாக வந்து அந்த விதை வந்து விழுகுதோ அந்த இடத்துல இருந்து அந்த விதை வந்து முளைக்கும். இப்போ நீ விதைக்கிற விதை வந்து ஒரு சிமெண்ட் தரையிலேயோ ஒரு ஏதாவது ஒரு இடத்துல விழுந்துச்சுன்னா என்ன ஆயிரும், கூட்டி தள்ளி குப்பைக்கு அனுப்பி விட்ருவாங்க. அதே மாதிரி தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வரும்போது இங்கே வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் எழுதுறேன். நான் வந்து இங்கே வரும்போது எதுக்கு வந்தேன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிசி படிக்கிறது தான் என்னோட பெரிய ஆசை. என்னது அதாவது பிசி வேலைக்காவது நம்ம போயிடணும், போலீஸ் வேலைக்காவது போயிடணும் அப்படின்ற மாதிரி தான் வந்தேன். வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னன்னா ஃபஸ்ட்டு பிசி வந்து எங்கள் ஊர்லேருந்து நானே எழுதுறேன், எழுதி நானே வீட்டில் வச்சுட்டு எழுதி பார்க்குறேன். வந்து பார்த்தோன்னா என்னன்னா ஒரு ஓவரால் வரும்போது வந்துன்னா ஒரு அரை மார்க்கில் போச்சு. அரை மார்க்கில் போச்சுட்டியும் ஒரு ஒரு சரின்னு சொல்லிட்டு அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா வந்து பிசி படிக்கிறது, அதாவது போலீஸ் வேலைக்கு போகிறது தான் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய டாஸ்க்கு. அது கிடச்சிட்டாலே வந்து பார்த்தோன்னா எனக்கு வந்து போதும் போதும் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷனில் தான் சென்டருக்கு வந்தேன். சென்டருக்கு வந்துட்டு என்ன யாரானா என் ஃப்ரெண்டு தான் கூட்டம் தான், அபிதேவா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா அவன் தான் முதல்ல கூப்பிட்டு வரான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இதாண்டா சென்ட்ரு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத முத அவன் வந்திருக்கான். அவன் தான் இந்த கூட்டு கொண்டாந்து விட்டு வரான். இன்னைக்கு அவன் கூட்டு வந்த என்னைக்கு அவன் வேலைக்கு போகல, ஆனால் அவனுக்கு முன்னாடி நான் போயிட்டேன். நம்மளை கூட்டு வரவங்க பேரை வந்து சொல்றது வந்து ரொம்ப முக்கியம் நம்ம. ஏன்னா எனக்கு வந்து தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது, தெரிஞ்சு வர்றதுக்கு நான் வந்து வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தெரியும் அண்ணன் சொந்தக்காரரு எல்லாமே தெரியும். அப்போ உள்ள இங்கே வந்து உள்ள வரவங்க எல்லாரும் சொந்தக்காரங்க எல்லாருமே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஆனால் என்னது இப்படி ஒரு சென்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே தெரியாது. நான் உள்ளே வரும்போது வந்து பார்த்தோன்னா சரி இங்கே வந்து உள்ளே வந்து பார்த்தோன்னா சரி லேட் ஆகும், நம்ம படிச்சு எப்படி போகிறதுக்கு ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகும், 2 வருஷம் ஆகும். ஏன்னா வந்து காசை கொடுத்து போகிறதே வந்து பார்த்தோம்னா என்ன அது வருஷ கணக்காக படிச்சுட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு இருந்தேன். உள்ளே வந்து கரெக்டாக வந்து பார்த்தோன்னா ஒரு 2.5 மாதம் 3 மாதம் தான் இருக்கும். 3 மாதம் போது வந்துன்னா நான் பிசி, எனக்கு பெரிய கனவு என்னன்னா நான் பிசி வேலைக்கு, அதாவது இது என்னது கான்ஸ்டபிள் வேலைக்கு தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். 3 மாசத்துல எனக்கு வந்தோம் என்ன ஆச்சுன்னா நம்ம என்னது இருக்க இடம் வந்து வேற மாதிரி இடம். 3 மாசத்துல வந்து எனக்கு பிசின்ற ஆசையை விட்டு போச்சு. ஏன்னா என்னது நான் எனக்கு தெரிஞ்சிருச்சு, நான் 3 மாசத்துல வந்து பிசிக்கு தயாராகிட்டேன் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு. ரொம்ப குறுகிய காலத்துல ரொம்ப தன்னம்பிக்கையை கொடுத்து என்னது நீ அவ்வளோ அந்த வேலையை எடுத்து வச்ச மாதிரி இப்போ விட்டாலும் சரி என்னைக்கு விட்டா அந்த பிசி எக்ஸாம் வந்து சும்மா நான் இப்போ போய் நான் சாதாரணமாக எழுதுனா கூட பாஸ் ஆயிடுவேன் அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு வந்துட்டு. அதாவது ஒரு 2-3 மாசத்துலயே ரொம்ப தன்னம்பிக்கையா இருந்துச்சு. அவ்வளோதான், இனிமே அதாவது நம்மளோட ரேஞ்ச் வந்து பிசியோட அதிகமாக போயிருச்சு, இனிமே நம்ம என்னது பிசி வந்து கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த எக்ஸாம்னா ஒரு அடுத்த ஒரு 3 மாசத்துல வந்து பார்த்தோன்னா அவ்வளோதான் கரெக்டாக மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஒரு 6 மாசத்துல எஸ்ஐ எக்ஸாம் வருது, எஸ்ஐ எக்ஸாம் பாஸ். ஆனால் அதில் என்னது அவர் அண்ணன் கூட கூப்பிட்டாரு, ஒன்றும் இல்லை ஃபிசிக்கல் போயிட்டு செஸ்ட் இல்லை ஒன்று சொல்லிட்டு வெளில வந்துட்டேன். ஆனால் என்னை அவர் அண்ணன் கூப்பிட்டாரு, கூப்பிட்டு கூப்பிட்டு செஸ்ட்லாம் இருக்கும்டா வாடா கேஸ் போடுவோம் அப்படி இப்படிலாம் சொன்னார். ஆனால் நான் அந்த டைம் போடலை. ஆனால் நல்ல மார்க் தான் எடுத்தேன், 121 மார்க் எடுத்து பாஸ் ஆயிருந்தேன். என்னோட ஃபஸ்ட்டு சென்டரில் ஃபஸ்ட்டு மார்க் நான் தான். அதாவது வந்த 6 மாசத்துல முருகேஷ் இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய எஸ்ஐ இருக்காப்புல தெரியும். அவங்க இவன் இருக்கானா முனியசாமி கணக்கி, அவன் வந்து என்னோட 1.5 மார்க் கம்மி. ஆனால் அவன் என்ன பண்ணிட்டான், ஃபிசிக்கல் கிசிக்கல் எல்லாம் பண்ணிட்டு வேலைக்கு போயிட்டான்.
நான் என்ன பண்ணேன், அப்படியே ஃபிசிக்கல் போனேன்ல, ஃபிசிக்கல் போனவொடனே அண்ணன் வாடா சென்டருக்கு கூப்பிட்றாரு. அதோட நான் என்ன பண்ணிட்டேன், பேக்கை தூக்கிட்டு ஊருக்கு ஓடிட்டேன். ஊருக்கு ஓடிட்டு ஒரு ஒரு ஒன்றரை ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் போயிட்டு அங்கிட்டு ஃபைனான்ஸு அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதே நல்லா தான் சம்பளம்லாம் கொடுத்தானுங்க. ஆனால் என்ன அப்படின்னா, ஒரு தடவை உனக்கு உள்ளே வந்துட்டான் அப்படின்னா நீ எங்கே இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உனக்கு குத்திக்கிட்டே இருக்கும். நீ கவர்மெண்ட் நீ ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு நீ போகணும்னு இருந்துச்சு அப்படின்னா நீ எங்கே போய் உட்காந்துருந்தாலும் என்னது மறுபடியும் வந்து இழுத்துட்டு வந்துடும். ஏன்னா எங்கள் வீட்டில் சொல்லிட்டானுங்க, என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அவ்வளோதான், நீ உனக்கு வாய்ப்பு கொடுத்தாச்சும் ஒரு வருஷம் போனேன், நீ அவ்வளோதான், நீ போயிட்டு வேலைக்கு போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் நான் ஒரு வருஷம் அங்கே வேலை பார்த்து பார்த்தேன், என்னால் முடியல. அடுத்த எஸ்ஐ வந்துச்சு. அடுத்த எஸ்ஐ வரும்போது என்ன பண்ணேன் அப்படின்னா, தயக்கமாகவே இருந்துச்சு, என்னடா மறுபடி போகணுமா மறுபடி போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்துகிட்டே இருந்துச்சு. எங்கள் வீட்டில் கேட்குறேன், எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, போகாத, உனக்கு செலவுக்கு யார் காசு கொடுக்குறா அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனால் எங்கள் வீட்டில் அப்பா சொல்லிட்டாரு, அம்மா சொல்லிட்டாரு, வீட்லேயுமே என்னது இரு கிடக்கிற வேலையை பார்த்துட்டு இருடா, எல்லாரும் கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிச்சு. அப்பயுமே நான் அந்த சமயம் ஓரளவுக்கு ஃபோன் அடிச்சு டவுட்லேயே தான் போவோமா வேணாமா போவோமா வேணாமா அப்படின்ற மாதிரி தான் ஃபோன் அடித்தேன். ஒரு சமயம் எனக்கு தான் ஃபோன் அடித்தேன். ஆனால் இந்த மாதிரி இருக்குண்ணே, அடுத்த எஸ்ஐ கால்ஃபர் வந்திருக்கண்ணே, நான் வரவா அப்படின்னு சொல்லி கேட்டு எதுவுமே கேட்க மாட்டார். என்னடா வேலை பார்க்குற, என்ன காசு வச்சிருக்கியா, சரி கிளம்பி நாளைக்கு வாடா அப்படின்ட்டாரு. அப்படியே வந்துட்டு வந்து உட்காந்தேன். பார்த்தோன்னா அந்த அடுத்த அந்த எஸ்ஐ வந்துச்சு. எஸ்ஐ அடிக்க முடியல. அப்படியே என்ன பண்ணிட்டேன், ஃபுல்லாக உட்காந்துட்டேன். என்ன ஆகிட்டேன் அப்படின்னா, இந்த வேலைக்கு தான் போகக்கூடாது, இந்த வேலைக்கு தான் போகணும் அப்படின்னு இல்லாமல் இருக்க வர்ற எக்ஸாமுக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணேன். அதாவது குரூப் 1 குரூப் 2 என்னென்ன எக்ஸாம் வருது, அதாவது இது கோர்ட் எக்ஸாமு, பிசி, எஸ்ஐ எது வந்தாலும் போட்டு எழுதிட்டே இருப்பேன். ஆனால் அது என்னது, இந்த நான் வந்து கண்டிப்பாக இந்த குரூப் 4க்கு போவேன் அப்படின்லாம் நினைக்கல. சரி சும்மா எழுதி வைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சது தான். எழுதி வச்சதில் வந்து ஓரளவு நல்ல மார்க் எடுத்து போயாச்சு. ஏன் அப்படி உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து எல்லா பேருமே என்ன பண்ணுவோம், எல்லா பேருமே படிப்போம். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நான் இந்த வேலைக்கு தான் போகணும். அதாவது என்ன பண்ணுவோம், இப்போ அடுத்த மாதம் தெரிஞ்சு பிசி எக்ஸாம் இருக்கா, பிசி எக்ஸாம் எழுதி படிப்போம். அதுக்கப்புறம் என்னது வேலைக்கு போயிடுவோம், மறுபடியும் பிசி எக்ஸாம் போட என்னைக்கு போட வராங்களோ வந்து அன்னைக்கு படிப்போம் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் வந்து படிச்சுட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நீங்கள் எழுதுகிற எக்ஸாம் ஃபுல்லாக உங்களுக்கு பாஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம யோசிக்கவே முடியாது, நம்ம வந்து இந்த வேலைக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னது அது என்னைக்கே யாரும் எழுதி வச்சது தான், அதை வந்து மாற்ற முடியாது. நீங்கள் ஒரு வேலைக்கு போகணும் இருந்து அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களை வந்து தேடி வந்து ஒரு வேலைக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக போயிருவீங்க, சரிங்களா? அதனால் இப்போ நீங்கள் படிக்க வந்தது முக்கியம் கிடையாது, இங்கேயே இருங்க. அதாவது இந்த ஒரு எக்ஸாம் வந்து பார்க்காம வேலைக்கு போகும் தொட்டிக்கு இங்கேயே இருப்பேன், இங்கேயே நான் இருந்துட்டு ரெகுலராக கிளாஸ் வருவேன், ரெகுலராக டெஸ்ட் போடுவேன் அப்படின்ற பட்சத்தில் தான் நம்ம என்ன முடியும், பாஸ் ஆக முடியும், சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஸ்டடி டைப்பில் வந்து படிப்பீங்க. ஒருத்தன் என்ன பண்ணுவான், காலையில் வந்து அதாவது இன்னொரு ஆளுக்காண்டி உங்களை வந்து மாற்றிக்காதீங்க, அப்படியே கொலாப்ஸ் ஆயிரும். ஒருத்தன் என்ன பண்ணுவான், காலையில் எந்திரிச்சாதான் எனக்கு படிப்பு வரும்னு சொல்லிட்டு காலைல 3 மணி 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு படிப்பானுங்க. ஒருத்தன் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து படிப்பானுங்க, 1 மணி 2 மணி வரைக்கும். நான் அங்கே படிக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10, 10:30 தூங்கிடுவேன். காலைல எல்லாரும் எந்திரிச்சதுக்கப்புறம் 7:30 8 மணிக்கு தான் எந்திரிப்பேன். அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு சீக்கிரம் சாப்பிட்டோன்னா தூங்கிடுவேன். அதே மாதிரி என்னது எந்திரிக்கிறது வந்து லாஸ்ட்டாக தான் எந்திரிப்பேன். அப்படின்னும் போது என்னன்னா, இப்போ ஒரு சில பேருக்கு எப்படின்னா படிக்கிற மைண்ட் செட்லாம் இருக்கும். ஆனால் அன்னைக்கு காலையில் அவன் எந்திரிக்கலன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு நாளே போச்சு அப்படின்ற மாதிரி இருப்பான். இன்னொன்று, படிச்சுட்டு இருக்கும்போது தூக்கம் வந்துருச்சுன்னா தூங்கிடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் படிக்கணும்லாம் படிக்காதீங்க, ஜாலியாக படிங்க, உடம்ப வருத்திக்காமல் படிங்க, ஈஸியாக பாஸ் ஆகலாம். நீங்கள் வந்து நார்மலாக, அதாவது என்னது, இப்போ நைட்டும் பகலும் தான் படித்து பாஸ் ஆகணும் அப்படிலாம் கிடையாது. நீ 2 மணி நேரம் உட்காந்து படிக்கிறேன்னா 2 மணி நேரம் 100% கான்சன்ட்ரேஷனோட படிச்ச அப்படின்னா வந்து நீ ஈஸியாக பாஸ் ஆகிடலாம். அடுத்தவனுக்காண்டி உங்களோட படிக்கிற மெத்தடை வந்து மாற்றிக்காதீங்க, சரிங்களா? வேலைக்கு போகிறது வந்து ஈஸி தான். என்னைய பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நீ படிச்சுட்டு எல்லாத்தையுமே கதை வடிவாக படிச்சு படிச்சு வச்சிருந்தேன்னு வச்சுக்கேன், எல்லாமே உனக்கு ஈஸி தான். படிச்சது மறக்கனா மறக்கத்தான் செய்யும். எனக்கெல்லாம் இன்னுமே வருஷம் கேட்டோம்னா தெரியாது. ஆனால் என்னது, வேலைக்கு போயாச்சு, 100% புத்தகத்தை படிக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. நீ 70% 80% படிக்கும்போது என்ன பண்ணிடுவ அப்படின்னா, எக்ஸாமுக்கு பாஸ் ஆகிட்டு என்ன பண்ணிடுவ, போயிட்டு அங்கே சைன் போட ஆரம்பிச்சிருவ. அதனால நம்ம படிக்க முடியலையே, இவ்வளோதான் கம்மியாக தான் படிச்சிருக்கோம் அப்படிலாம் நினைக்காதீங்க, சரிங்களா? கொஞ்சமாக படிச்சிருந்தாலும் தெளிவாக படிச்சு வச்சிருந்தீங்க அப்படின்னா நமக்கு வேலை இருக்குது, சரிங்களா? எல்லாரும் நல்லா படிங்க.